இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க சற்று முன்னர் சத்திய பிரமாணம். கோட்டாபயவையும் விட்டு வைக்காத அனுர அதிர வைத்த தேர்தல் முடிவுகள். ஜனாதிபதி அனுரவுக்கு ஆதரவளிப்பதற்கு நாம் தயார், சஜித் பிரேமதாச உறுதி. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் தினேஷ் குணவர்த்தன. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரவிற்கு அமெரிக்கா வாழ்த்து. மைத்திரியின் அதிரடி தீர்மானம். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசநாயக்க சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் பிரதமர் நீதி அரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அனுரகுமார திசநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டார். E M S P Ekanayake மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்க மொட்டு கட்சிக்கு மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவை இம்முறை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷ முன்னிலை வகித்த பதினாறு மாவட்டங்களில் ஒன்றை தவிர பதினைந்து மாவட்டங்களிலும் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கைகளின் முதல் சுற்று முடிவின் அடிப்படையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதினைந்து மாவட்டங்களில் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகித்திருந்தார். அதன் அடிப்படையில் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், கம்பகா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, ரத்னபுரி, காலி, களுத்துறை, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் திசநாயக்க முதலிடம் பெற்றார். இதேவேளை சஜித் பிரேமதாச ஏனைய ஏழு மாவட்டங்களான நுவரேலியா, பதுளை, திகாமடுல்ல, மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் முன்னிலை வகித்தார். இதன் அடிப்படையில் கோட்டாவிற்கு கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவு இம்முறை அனுரவிற்கு கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சஜித் வெற்றி பெறாத பதுளை மாவட்டத்தில் இம்முறை முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு தேவைப்படும் போது ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இரவு தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் உத்தியோகபூர்வ இறுதி முடிவை அறிவிக்கும் விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய அனுரகுமார திசநாயக்கவிற்கு நான் வாழ்த்துகிறேன். நாட்டை பலப்படுத்தவும் நெருக்கடியிலிருந்து மீட்பதற்கும் அவருக்கு பலம் இருப்பதாக நான் நம்புகின்றேன். தற்போதைய நெருக்கடியிலிருந்து நாட்டை முன்னேற்றுவதற்கு ஆதரவு வழங்குவது அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் கடமையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ராஜினாமா கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாவது சரத்தின் பிரகாரம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு அமெரிக்கா தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. அது தொடர்பில் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: அமைதியான முறையில் வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்தி இலங்கை மக்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களின் வலிமை மற்றும் அமைதியான மற்றும் ஜனநாயக வழிமுறைகளின் மூலம் அவர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் அதன் குடிமக்களின் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். ஒரு நிலையான, வளமான மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட சமூகத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு ஆதரவளிக்க அமெரிக்கா உறுதியுடன் உள்ளது. பகிரப்பட்ட ஜனநாயக விழுமியங்கள் மற்றும் தேசிய இறையாண்மைக்கு மதிப்பளிக்கும் அடிப்படையிலான எமது இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசநாயக்கவுடன் இணைந்து செயற்பட நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். நமது நாடுகளுக்கு இடையே பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் ஆழமான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் நாங்கள் எதிர்நோக்குகின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு பல பெரிய சவால்கள் உள்ளதாகவும் மைத்ரிபால சிறிசேன சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் மூன்று தேர்தல்கள் நடைபெறவுள்ளன. அதற்காக சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட வேண்டும். அதற்கேற்ப மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார்.